இந்த சேகர் பாபுன்னு இருக்காரு, பொய்யை தவிர வேற எதுவுமே அவர் பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இருக்கிற அமைச்சர்கள்லே அதிகமாக பொய் பேசுற ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டா அவர் சேகர் பாபு. நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசாங்கம் என்ன ஆயிட போகுது? ஒரு எல்இடி மற்ற கோயில் மாதிரி இல்லை, இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில். எதனோ அறநிலைத்துறை வந்து கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி முதலமைச்சரும் ஸ்னேக் பாபும் முதலமைச்சர் வந்து ஹிந்துக்களுக்கு நாங்கள் எதிரி மாதிரி சித்தரிக்கிறாங்க. நூறு சதவீதம் எதிரின்னு சொல்கிறோம். நூறு சதவீதம் ஹிந்து மதத்திற்கு எதிரி.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு பெரிய தடை, அதாவது ராமரை சேர்க்க தடையா இல்ல ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய தடையான ஒரு பெரிய கேள்வியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆளும் திமுகவுக்கு ராமரை கண்டால் பயமா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. அதாவது முருகனுடைய வேலை தூக்குபவர்கள் ராமனுடைய வில்லை தூக்க பயமா அப்படின்னு ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராமரை கண்டு பயமா என்பதை விட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை கண்டு பயமா இருக்கு. திரு அண்ணாமலை அவருடைய வளர்ச்சியை கண்டு பயமா இருக்கு. திரு நரேந்திர மோடி அவர்கள் இவர்களெல்லாம் ஏற்படுத்திய அந்த போலியான எதிர்ப்பு அலை இன்று சுக்குநூறாக உடைந்து ஆதரவு சுனாமியாக நரே நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு சுனாமியாக தமிழகத்திலே வருகிற மாற்றத்தை நோக்கிய பார்க்கும்போது அவர்களுக்கு பயம் வருது. ஆகையினால தான் இந்த சேகர் பாபுன்னு இருக்காரு, பொய்யை தவிர வேற எதுவுமே அவர் பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இருக்கிற அமைச்சர்கள்லே அதிகமாக பொய் பேசுகிற ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டால் அவர் சேகர் பாபு. அவர் திடீர்னு அல்லோலியான்னு ஒரு அறநிலையத்துறை, ஹிந்து சமய அறநிலையத்துறையினுடைய எம்பலத்தை கூட மாத்துற அளவுக்கு இவர் வந்து இவர் வந்து அமைச்சர். இதில் வேற கனிமொழி அவர்கிட்ட சந்தேகம் கேட்குறாங்க. இவர் என்னமோ பெரிய ஹிந்து சமயத்துக்கே இவர் தான் அத்தாரிட்டி மாதிரி. ஏங்க நாங்கள் நீங்கள் அமைச்சராச்சே, உனக்கே அவ ஏ ஒன்றும் தெரியாது. இவர் அவங்கக்கிட்ட வேற இவங்க கேட்டுக்கிறாங்க அத்தாரிட்டி மாதிரி. அவர் வந்து சொல்கிறாரு, பொய்யான தகவல்களை மத்திய நிதி அமைச்சரே சொல்லலாமான்னு. எங்ககிட்ட நூற்று கணக்கான ஆதாரங்கள் இருக்குது, கடிதங்கள். எதுக்குன்னா இது அனுமதி கேட்டிருக்கோம். அனுமதி கேட்டதுக்கான மறுப்பு கடிதம் காவல்துறையிலிருந்து, அறநிலைத்துறையிலிருந்து. இது நீங்கள் இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், வேதனையான நகைச்சுவையானது என்னன்னா, நாங்கள் பிராண பிரதிஷ்டை அன்றைக்கு அன்னதானம் செய்ய இருக்கிறோம். ஆகையினால ஒரு ஐநூறு பேர் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய இருப்பதால் ஒரு பொது இடத்துல வைத்து நாங்கள் அன்னதானம் செய்ய இருக்கிறோம், அதற்கு அனுமதி வேணும். உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. காரணம், நீங்கள் அன்னதானத்தில் என்னென்ன அன்னதானங்கள் கொடுக்க போறீங்க என்ற விவரத்தை நீங்கள் கொடுக்கல. இது வந்து நீங்கள் முகமது துக்ளக் இருக்கிற இல்லையா, துக்ளக் ஆட்சியை ஞாபகப்படுத்துதுன்னா நான் விட்டுறேன், மக்களுக்கே விட்டுறேன். எவ்வளோ தூரம் ஒரு முட்டாள்தனமான ஒரு அரசாங்கம், நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசாங்கம், என்ன ஆயிட போகுது? ஒரு எல்இடி இதுக்கு கூட நாங்கள் ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் போய் அனுமதி வாங்கியிருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு இப்போ அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்கள் அனுமதியே கேட்க வேணாமே. ஒரு தனியார் நிறுவனத்தை தனியார் மண்டபத்தில் கோயில்களில் நடத்தும் போது நீங்கள் யாருக்கிட்ட அனுமதி கேட்கணும்? இன்சைட் the premises, நீங்களும் ஒரு ஒரு பில்டிங்க்கு உள்ளார நீங்கள் நடத்துறீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன அனுமதி வாங்கணும்? இதே அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு அது கூட ஒரு அதிகாரி சொல்றாரு, அறநிலைத்துறை எங்க சொந்த கோயில்மா, நீங்க அதெல்லாம் காவல் ஒரு அறநிலைத்துறை அதிகாரி கிட்ட ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்க அனுமதி கொடுங்க, நாங்கள் பெரிய அகன்ற திரையில பிராண பிரதிஷ்டையை நான் அயோத்தியிலிருந்து வரதை நாங்கள் நேரடியாக பார்க்கணும், நிறைய பக்தர்கள் விரும்புகிறாங்க. அம்மா இது வந்து மற்ற கோயில் மாதிரி இல்லை, இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில். ஏதேனும் அறநிலைத்துறை வந்து கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி முதலமைச்சரும் இந்த ஸ்னேக் பாபும் அல்லு அல்லேலுயா பாபுவும் சேர்ந்து அவங்க கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி லட்சக்கணக்கான ஏக்கரை வந்து கோயில்களுக்கெல்லாம் தானமாக கொடுத்து அதில் கட்டின மாதிரி சொந்தமான கோயில். ஐயோ, உனக்கு அந்த கோயிலில் நிர்வாகம் பண்ணுறது கூட உனக்கு வந்து அனுமதி கிடையாது. கோயிலில் நிர்வாகம் நடக்குது, கோயிலில் நடக்கிற சமய தொடர்பான சடங்குகள்லையோ எதுலையுமே தலையிடுறதுக்கு அறநிலைத்துறைக்கு அதிகாரமே இல்லை. அவங்க வந்து ஒரு சூப்பர்வைஸ் பண்ணுற ஒரு மெக்கானிசம், அவ்வளோதான். சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க. அதில் ஏதாவது தவறு நடந்தால் அதில் கேள்வி கேட்கறதுக்கும் அதை சரி பண்ணுறதுக்கான இருக்கிற துறை தான் அறநிலைத்துறை. ஆனால் இவர் செய்யறது எல்லாமே எங்கள் சொந்த கோயில் மாதிரி, அவங்க சொந்த கோயிலாம். யாருடைய சொந்த கோயில் அது? எத்தனை ஆயிரம் பக்தர்கள் கொடுத்த கோயில் அது. எங்கள் கோயிலில் வந்து நீங்கள் அனுமதி வாங்கணும், நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது. யாருக்கு நீங்கள் நீ யாரா கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு? ரெண்டாவது, இது ஏதோ சீப்பு ஒழிச்சு வச்சா திருமணம் நின்று போயிடும் சொல்கிற மாதிரி. ஆனால் நேற்றுக்கு நான் பார்த்தேன் கும்பகோணத்துலலாம், சவுகார்பேட்டையில், கும்பகோணத்தில், பல ஊர்களில், பல கிராமங்களில், ஒவ்வொரு கிராமத்துலேயும் மக்கள் தன்னெழுச்சியாக அவங்களே வந்து ராமபிரானுடைய புகை படத்தை வச்சுட்டு அவர்களாகவே பூஜை பண்றது, அவர்களாக கிராமந்தோறும் அன்னதானம் நடந்தது எல்லா ஊர்லேயும். நம்ம வந்து ஆண்டாள் சொன்னால் இல்லையா, கூடியிருந்து குளிர்ந்து வரும் நல்ல விஷயம் நடக்கும்பொழுது எல்லாரும் கூடியிருந்து சம் உணவு அருந்தணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பெருமாளுடைய அவருடைய அன்புக்கு பாத்திரமாகணும்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். அது மாதிரி நேற்றுக்கு எல்லா இடமும் நடந்தது. ஆனா இந்த தடை வந்து ஒரு வகையில் நல்லதுதான். எந்த காலத்துலையுமே அது அந்த அந்த புராண காலத்துலையுமே சரி இப்பயும் சரி, ஒவ்வொரு காலத்துலேயும் இது மாதிரி ஒரு எதிர்ப்பாளர்கள் இருந்ததுனால தான் நம்ம வளர்ந்துருக்கிறோம். ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை என்னன்னா, அந்த காலத்தில் ஹிரண்யகசிபு காலத்தில் கூட அட்லீஸ்ட் ஹிரண்யகசிபு குழந்தையாவது பிரகலாதனாவது இருந்தாங்க. அப்பெல்லாம் சத்தியத்தை தெரிஞ்சவங்க இருந்தாங்க. இப்போ துரதிருஷ்டவசமாக எல்லாருமே ஹிரண்யகசிப்பாவாக இருக்காங்க. ஆனாலும் கூட ஏதாவது ஒரு பிரகலாதன் தோன்றதான் செய்வான், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இவர்கள் என்ன தடை செஞ்சாலும் அதை தடையை மீறி பத்து மணிக்கு மேலே வந்து கூட அதன் பிறகு நிதியமைச்சர் கலந்து கொண்ட ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் அவர் கலந்து கொள்ள இருக்கிறதாக பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எல்லா சுற்றறிக்கையும் அரசாங்கத்துறைக்கும் அனுப்பப்பட்டது, அறநிலையத்துறைக்கு அனுப்பப்பட்டது. அந்த மாவட்டம் என்ன ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு நாட்டினுடைய முதல் மூன்றாவது இடத்துல நான்காவது இடத்துல இருக்கிறவர் நம்மளுடைய இந்தியன் புரோட்டோகால். அவர் நடந்துகிற அவருடைய கோயிலுக்கு வராருன்னு சொன்னப்ப கூட அவர் நீங்கள்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க, அங்கே இருந்த எல்இடி வைக்கிறதுக்கான இருந்த அந்த பெட்டிகள் எல்லாம் வந்து அறநிலையத்துறை அதிகாரிகள்னு சொல்லுவாங்க எடுத்துகிட்டு போனதை நம்ம பார்த்தோம். அப்புறம் உத்தரவு வாங்கி ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கி தான் நம்ம நடத்த வேண்டியது இருந்தது. நான் விருகம்பாக்கத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், சொர்ணாம்பிகா நகரில். நள்ளிரவு ரெண்டு மணிக்கு அங்கேருந்து எனக்கு காவல்துறை அங்கேருந்து அங்கே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து தொலைபேசியில் அழைச்சு சொன்னார், சார் வந்து அந்த எல்இடி பாக்ஸ் எல்லாம் வந்து காவல்துறையினர் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு. இது எல்லாம் என்ன ஒரு மனநிலை, என்ன ஒரு யார் யாரை பார்த்து பயப்படுறீங்க? ராமனை பார்த்து பயப்படுறீங்களா, அல்லது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுறீங்களா? இதெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டா உடனே வந்து நின்னா நின்று போயிடுமா? இல்லை, இன்னைக்கு ஒவ்வொரு ஒரு மனதிலையும் தமிழகத்தில் சேர்ந்த ஒவ்வொரு பக்தர்களுடைய மனதிலையுமே கூட இதை ராமருடைய நம்பிக்கை இன்னைக்கு இருக்குது. ராமருடைய அவரோட ராமர் கோயில் வர வேண்டும் என்ற ஒவ்வொருவருடைய கனவும் நர நனவாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த அரசாங்கத்தின் கையில் இருக்கிற அறநிலையத்துறை இப்படியெல்லாம் தடை, எதற்கெல்லாம் தடை, எல்லாவற்றுக்கும் இந்த அறநிலையத்துறை மாதிரி ஒரு மோசமான ஒரு அறநிலையத்துறை ஒரு துறையே கிடையாது தமிழ்நாடு அமைச்சரவையில். ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் பொய். நான் இத்தனை ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணி, நீ யாரா குடமுழுக்கு பண்றதுக்கு? அந்த கோயில் அந்த பக் ஏதாவது அரசாங்கத்திலேருந்து நூறு கோடி ஒதுக்கியிருக்கியா? அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சில அயோக்கியத்தனம் என்ன நடக்குதுன்னா, அந்த அந்த அறநிலையத்துறைக்கு கும்பாபிஷேகத்துக்கான உதவி பண்றதுக்கு தயாரா எல்லாரும் இருக்காங்க. ஆனா அறநிலையத்துறை அதுக்கு அனுமதி மறுக்குது. எந்த காரணமும் இல்லை. ஏன்னா அந்த அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்கணும், கமிஷன் கொடுக்கணும். இது என்ன அயோக்கியத்தனம், இது நாடா என்ன இது? அதனால இந்த அறநிலையத்துறை, அதனால தான் நேற்று கூட எங்களுடைய தலைவர் சொன்னார், இது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.
ஆலயத்தை விட்டு அறநிலையத்துறை வந்து அரசாங்கம் வெளியே வரணும். அரசாங்கத்துக்கும் ஆலயத்துக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. அது தனியாக ஒரு அறவூர், அதுக்குன்னு தனியாக ஒரு குழு ஆரம்பிச்சு அவங்க கையில தான் ஒவ்வொரு ஆலயமும் கொடுக்கப்படும். ஏன்னா இந்த நாட்டில் ஏற்கனவே அப்படிதான் இருந்தது. இந்த அறநிலையத்துறைன்னு வர்றதுக்கு முன்னாடி யாரோ ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் ஒரு பொறுப்பாளர் இருப்பாங்க. அவங்க தனவந்தர் இருப்பாங்க, ஒரு தர்மகர்த்தாவாக இருப்பாங்க, அவங்க வந்து பொதுக்க பொது சொத்துக்கு ஆசைப்படாதவங்க இருப்பாங்க, கடவுள் மேலும் அதீத நம்பிக்கை உள்ளவங்க இருப்பாங்க. அவர்கள் கையில் அது ஒப்படைக்கணும். அது அப்போ தான் வந்து அது உண்மையான ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு விஷயமாக இருக்கும். அரசாங்கத்துக்கு அதில் வேலை இல்லைன்னு சொல்கிறோம். இந்த துரதிருஷ்டவசமாக அரசாங்கத்து கையில் இது இருக்கிறதுனால இவ்வளவு தடை, எல்லாவற்றுக்கும் தடை. கேட்டால் வந்து முதலமைச்சர் வந்து ஹிந்துக்களுக்கு நாங்கள் எதிரி மாதிரி சித்தரிக்கிறாங்க. நூறு சதவீதம் எதிரின்னு சொல்கிறோம். நூறு சதவீதம் ஹிந்து மதத்திற்கு எதிரி, ஹிந்துக்களுக்கு எதிரியான ஒரு அரசாங்கம் திமுக, நூறு சதவீதம். அதில் வந்து கிறிஸ்தவத்துக்கு வாழ்த்து சொல்லுவார், இஸ்லாமுக்கு வாழ்த்து சொல்லுவார், ஏன் ஹிந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லுவார்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லுவார். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், திமுகவும் திமுக தலைவர்களும் இந்து மதத்திற்கு மிக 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 எதிரானவர்கள், துரோகிகள் என்பதை காலம் பதில் சொல்லும். இதுக்கு அதற்கான பதில் சொல்றதுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் இருக்குது.
கண்டிப்பா சார். அதாவது நேத்து பார்த்தீங்கன்னா அந்த தடை கூட வாய்மொழி உத்தரவாக தான் இருந்திருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க மக்களே.
அது வாய் அதுதான் அது வந்து நீங்கள் அதுதான் அந்த தொலைபேசி உரையாடல் கேட்டிருப்பீங்க, அம்மா எங்களுக்கு வந்து வேற வழி இல்லைம்மா, நாங்கள் ஆர்டராக கொடுக்க முடியாதும்மா, மறுக்கிறோன்னு ஆர்டர் கொடுக்க முடியாது, ஆனால் நடத்தக்கூடாது. இது என்ன ஒரு இதுக்கு என்ன வார்த்தை வச்சுக்கிறதுன்னு நான் எனக்கு புரியல. நான் எதாவது சொன்னால் தப்பாக போயிடும். தைரியமுள்ள அரசாக இருந்தால் இது முடியாதுங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும். தைரியமுள்ள அரசாங்கம். அப்படி இல்லைன்னா நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும். நீ யார் அனுமதி கொடுக்கறதுன்னு கேட்கணும். நேற்றுக்கு கூட சொல்றாங்க, அறநிலையத்துறை கோயிலுக்கு அனுமதியெல்லாம் கேட்க வேணாம், தகவல் கொடுங்க. அப்படி நடக்கும் போதும் தகவல் கொடுங்க. அவங்க ஏதாச்சும் இந்தந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. கோயிலில் அன்னதானம் பண்ணுறதுக்கு இப்படியெல்லாம் நடக்குமா? ரெண்டாவது, அங்கே பக்கத்தில் கிறிஸ்துவர்கள் வீடு இருக்குது, இந்த பக்கத்தில் இஸ்லாமியர் வீடு இருக்குது, அதனால நீங்கள் நடத்துனீங்கன்னா கலவரம். இது என்ன? அப்போ கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள்னா கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா கலவரம் பண்ணுறதுக்குன்னு இருக்காங்கன்னு அர்த்தமா? இப்போ இது யாரை சிரமப்படுத்துறது? இப்போ அவங்க வந்து கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து எதுவுமே உங்களுடைய மத சடங்கு பண்ணக்கூடாதுன்னா பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் மத்தியில் இருக்க சிறுபான்மையர் நிலைமையை நீ நீ தானே மறைமுகமாக அவங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற. இதெல்லாம் சிறுபான்மையர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. பெரும்பான்மை மக்கள் கூட புரிஞ்சுக்கிற காலம் வந்துடுச்சுன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். அப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல ராமரை தடை செய்ய முடியாதுன்ற மாதிரி சொல்றீங்க. பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம்.
வணக்கம். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.